Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 50 பைசா நாணயம், 1984. Weight 5.09 gram. செம்பு நிக்கல் தகடு, காப்பர் நிக்கல். Size 24 mm. Thickness 1.5 milligram. Shape circular. Noida mint coin. பின்பக்கம் இந்தியா என்று எழுதியிருக்கும். ஹிந்தியில் சத்தியமேவே ஜெயமே என்று எழுதியிருக்கும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால், நல்ல UNC கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் போகும். இந்த மாதிரி காயின் உங்களிடம் இருந்தால் coinbazaar.comஇல் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old காயின் வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.